வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் பயிற்று ரேடியன் IAS academy. Course சம்பந்தப்பட்ட விவரங்களுக்கு மட்டும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பு. RADIAN IAS ACADEMY, Chennai, Madurai, Salem only. Counselling guidelines, எந்த மாதிரி கவுன்சிலிங் மெத்தடை ஃபாலோ பண்றாங்க, ஹாரிசான்டல் ரிசர்வேஷன்ஸ்லாம் எந்த மாதிரி ஃபாலோ பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ உமன் ரிசர்வேஷன் எடுத்துக்கோங்க. ஸோ பேக்வேர்டு கிளாஸஸ் பிசியில் உமன் நமக்கு தெரியும், டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி இருக்கும். ஸோ அதில் வந்து விமனுக்கு அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி அந்த ரோஸ்டர் சிஸ்டம் இருக்கிறதுனால தான் வருது. ஈவன் ப்ராப்பராக horizontal reservation பண்ணணும்னா அந்த இது கூட இருக்கக்கூடாது. பட் அந்த ரோஸ்டர் சிஸ்டம் வச்சுட்டு ஹாரிசான்டல் ரிசர்வேஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அது எந்த மெத்தட் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2022க்கு முன்னாடி ஃபாலோ பண்ண மெத்தட். அதாவது ஒரு பிசி விமன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பிசி விமன் வந்து கவுன்சிலிங்க்கு போறாங்க. கவுன்சிலிங்க்கு போகும்போது ஒரு போஸ்ட் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பர்டிகுலர் போஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த பர்டிகுலர் போஸ்ட்டுக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரியில, அதாவது பிசியில ஜென்ரல்ல வேக்கன்ட் இருக்கு, அதே பிசி உமன்ல வேக்கன்ட் இருக்கு. ஸோ இவங்க இல்ல எங்க ஃபில்அப் பண்ணுவாங்க? 2022 வரைக்கும் என்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இதுதான். இது வந்து அப்போ ஃபாலோ பண்ணதான். ஸோ அவங்களை எதுல கொண்டு போயிட்டுருவாங்க அப்படின்னா பிசி ஜென்ரல் டேர்ன் இருக்குல்ல, அதுல போட்டுருவாங்க. So BC general turn women இருந்தா கூட அவங்க வந்து ஜென்ரல் டேர்ன், அப்போ ஜென்ரல்லாம் இவங்க போய் ஆக்குபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ஜென்ரல் டேர்ன்ல உமன் அப்படியே இருக்கும். அதை வந்து பின்னாடி கொஞ்சம் லோயர் மார்க் எடுத்தவங்களுக்கு கூட கிடைக்கிற மாதிரி இருந்தது. இது horizontal reservation தான். என்ன பண்ணணும் அப்படின்னா ஜென்ரல் டேர்ன்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. அந்த ஜென்ரல் டேர்ன்ல விமன் இருந்தது அப்படின்னா அந்த விமன் ரிசர்வேஷன் வந்து அங்கே வந்து ஃபில்அப் பண்ணிடுவாங்க. ஏன்னா horizontal reservation என்ன சொல்லுது அப்படின்னா அந்த நார்மலா எடுங்க, அதுல 30% விமன் வரலைன்னா மட்டும் எக்ஸ்ட்ரா விமன் உள்ள கொண்டு வாங்க. அதே மாதிரிதான் pstmக்கும். இங்க பாருங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து பிசி எடுத்திருக்கேன். இங்க பாருங்க, இங்க பிசி விமன், இப்ப பிசி விமன் இருக்கிறாங்க. பிசி உமன் வந்து தமிழ் மீடியம்னு வச்சுக்கோங்க. அப்போ இவங்க எங்க போடுறாங்க பாத்தீங்கன்னா ஜென்ரல் டேர்ன்ல ஃபர்ஸ்ட் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் ஜென்ரல் டேர்ன்ல இருக்கக்கூடிய தமிழ் மீடியத்தை பாக்குறாங்க, அதுக்கப்புறம் ஜென்ரல் டேர்ன் உமன், இந்த ஆர்டர்ல போகுது. இதே இப்ப புதுசா எப்படி ஃபாலோ பண்றாங்க? ஸோ இப்போ ஃபாலோ பண்ற மெத்தட், இப்போ பிசிடபிள்யூ, பிசி உமன். இப்போ ஒருத்தவங்க நீங்க வந்து பிசி உமன், நீங்க கவுன்சிலிங்க்கு போறீங்க, எந்த போஸ்ட் எடுக்க போறீங்களோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி இருக்கு, அதுக்கப்புறம் பிசி உமன் இருக்கு. ஃபர்ஸ்ட் எதை ஃபில்அப் பண்ணுவாங்க? ஸோ 2022 வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த ஜென்ரல் கேட்டகரியில வந்து இவங்களை கொண்டு போய் ஃபில்அப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா 2022க்கு அப்புறம் உள்ளது இதுதான். என்ன பண்றாங்க அப்படின்னா விமனை ஃபர்ஸ்ட் ஃபில்அப் பண்றாங்க. ஜென்ரல் டேர்ன்ல இருக்கக்கூடிய விமன் இருக்காங்க, அதை ஃபில்அப் பண்ணிடுவாங்க. அதுல இல்லைனா மட்டும்தான், விமன்ல இல்லைனா மட்டும்தான் ஜென்ரல் டேர்னுக்கு வருவாங்க. இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், சரிங்களா? இங்க தான் பெர்ஃபெக்டா வந்து horizontal reservation கரெக்டா பண்றாங்கன்னு அர்த்தம். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா பேக்வேர்டு கிளாஸ்ல சப்போஸ் ஜென்ரல் டேர்ன், இந்த ஜென்ரல் டேர்னுங்கிறது வந்து பிசிஎல்லாம் இல்லாம அவங்க மார்க் அதிகமாக இருந்தாங்கன்னா ஜென்ரல். சப்போஸ் அவங்க வந்து பிசியில இருந்தாலும் பிசியில வந்து பாத்தீங்கன்னா பிசியில இருக்கக்கூடிய விமன் இருக்காங்க தெரியுங்களா, பிசியில இருக்கக்கூடிய விமனை ஃபர்ஸ்ட் ஃபில்அப் பண்றாங்க. அதுல இல்லைனா மட்டும்தான் பேக்வேர்டு கிளாஸ் ஜென்ரலுக்கு வருது. ஸோ இந்த சிஸ்டம் தான் இப்போ பண்றாங்க.
அதாவது 14/10/2022க்கு அப்புறம். இப்போ ஒருத்தர் ஜென்ரல் கேட்டகரின்னு வச்சுக்கோங்க, ஒரு ஜென்ரல் கேட்டகரியில போஸ்ட் இருக்கு, சரிங்களா? ஜென்ரல் கேட்டகரி PSTM, அவர் வந்து ஜென்ரல் கேட்டகரியில வராரு, அவர்கிட்ட PSTM இருக்கு. அவர் கவுன்சிலிங் போகும்போது ஜென்ரல் கேட்டகரியில இருக்கு, வித்தவுட் PSTMல இருக்குன்னு வச்சுக்கோங்க. வித்தவுட் PSTM இருக்கே, அதுலயே அவருக்கு இருக்கு, எடுக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி PSTM அப்படின்னா எதில் ஃபில்அப் பண்ணுவாங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த வித்தவுட் PSTM இருக்குல்ல, அதுல கொண்டு போய் இவரை ஃபில்அப் பண்ணாங்க. அப்ப அதனாலதான் அப்ப எக்ஸ்ட்ராவா PSTM அந்த இருந்து வெளியே இருந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அதை கரெக்ட் பண்ணிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா ஜென்ரல் டேர்ன்ல PSTM இருக்குல்ல, அதுல ஃபில்அப் பண்றாங்க. இதான் நான் இப்ப ஜென்ரல் டேர்ன் சொல்றதுதான் BC MBC எந்த ரிசர்வேஷன் எல்லாத்துக்கும் இதான் போகும். இதே இப்ப மல்டிபிள் ரிசர்வேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், horizontal reservation உமன், அதுக்கப்புறம் அவங்களுக்கு தமிழ் மீடியம், ரெண்டுமே ரிசர்வேஷன் இருக்கு. அந்த மாதிரி ஒருத்தவங்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உமன் தமிழ் மீடியம். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எதுமா கொடுப்பாங்க, ஜென்ரல் டேர்ன் ஜென்ரல் கொடுத்துருவாங்க அவங்களுக்கு. ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா ஜென்ரல் டேர்ன் விமன்ல அவங்கள PSTMனு சேர்த்துறாங்க, விமன்னும் சேர்த்துறாங்க. அப்ப அந்த விமன் PSTM அப்படிங்கிறது அந்த கோட்டாக்குரியது அப்படியே வந்துருது. இப்ப பாருங்க, இப்ப schedule caste women person studied in Tamil medium. So அப்போ வந்து SC women PSTM. இப்போ ஒருத்தவங்க நீங்க கவுன்சிலிங் போறீங்க, நீங்க SC பெண் வேற, உங்கள்கிட்ட PSTM இருக்கு. இப்போ நீங்க போறீங்க அப்படின்னா நேரா போய் எதை தான் எடுக்கணும். பழைய மெத்தட்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்க போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எது இருக்கான்னு பார்ப்பாங்க அப்படின்னா ஜென்ரல் டேர்ன் இருக்கான்னு பார்ப்பாங்க. ஜென்ரல் டேர்ன்ங்கிறது என்னது, அதர்ஸ் இருக்குல்ல, ரிசர்வேஷன் இல்லாதலே இருக்கா அப்படின்னு பார்க்கறாங்க. ரிசர்வேஷன் இல்லாதலேயே வந்து ஜென்ரல்ல உங்களை போடுவாங்க. இது வந்து பழசு. ஸோ இதுதான் தப்பு. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த SC women with PSTM அப்படிங்கிறது என்ன மாதிரி பண்றாங்க அப்படின்னா ஜென்ரல் டேர்ன் விமன் PSTM இருந்துச்சுன்னா அதான் ஃபர்ஸ்ட். நீங்க போறீங்க, நீங்க தான் நல்ல மார்க் இருக்கீங்க அப்படின்னா ஜென்ரல்லே வரீங்க, ரிசர்வேஷனே இல்லாம வந்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய விமனை ஃபர்ஸ்ட் ஃபில்அப் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா PSTM இல்லைன்னா அடுத்து ஜென்ரலா இருக்கக்கூடிய விமன் இருக்குல்ல, விமனை ஃபில்அப் பண்ணுவாங்க, சரிங்களா? அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் டேர்ன் ஜென்ரல்ல இருக்கக்கூடிய PSTM fill up பண்றாங்க. அப்புறம் தான் பாருங்க, இந்த ஜென்ரல்ங்கிறது அதுக்கப்புறம் தான் பின்னாடி தான் வருது. ஸோ இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹாரிசான்டல் ரிசர்வேஷனை பெர்ஃபெக்டா வந்து அப்ளை பண்றாங்க. கடைசியில தான் SC cost ஜென்ரலே உங்களுக்கு வருது. இதுக்கு முன்னாடி என்ன தப்பு பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா இதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டை வந்து ஒன்னா வச்சிருந்தாங்க, ஒன்னா அதுக்கப்புறம் வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி மாறி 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 வந்தது. ஸோ இப்போ நீங்க கவுன்சிலிங் போறீங்க. இப்போ என்னன்னா சார் கவுன்சிலிங்ல வந்து ஒருத்தர் வந்து அவர் வந்து PSTM sir, அவரை கொண்டு போய் ஜென்ரல்ல போடுறாங்க சார் அப்படின்றது ஆரம்பத்துல இருந்தது. இப்போ நார்மலாக எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, சார் அவங்க வந்து நான் வந்து ஒரு ஒரு லேடி போனாங்க சார், அவங்க வந்து உமன், பிசியில உமன், அவங்க போகும்போது வந்து பாத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் போஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல்லே இருக்கு, அதாவது பிசி ஜென்ரல்லே இருக்கு. ஜென்ரல் வந்து யாருமே மேல் ஃபீமேல் ரெண்டு பேரும் போகலாம். அதுக்கப்புறம் பிசி உமனும் தனியா இருக்கு சார். அவங்கள வந்து பிசி உமன்ல போட்டாங்க சார். சார் அவங்களை பிசி ஜென்ரல்ல தானே சார் போட்டிருக்கணும். இதே மாதிரி தான் PSTM கேட்பாங்க. ஸோ இதை கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ இப்போ ஒரு PSTM candidate வர்றாரு, அவர் PSTM, அவர் எம்பிசின்னு வச்சுக்கோங்க, எம்பிசி PSTM. அவருக்கு ஃபர்ஸ்ட் எதுல அவரை வந்து அகாமடேட் பண்ணுவாங்க அப்படின்னா அதுல எம்பிசியில PSTM இருந்துச்சுன்னா அதுலதான் போடுவாங்க. PSTM MBC இல்லைன்னா மட்டும்தான் அவரை எம்பிசி ஜென்ரல் கொண்டு போவாங்க. வெறுமனை அவரை கொண்டு போய் எம்பிசி ஜென்ரல் அவரை நீங்க போட்டீங்க அப்படின்னா அப்போ திரும்ப தேவையில்லாம எக்ஸ்ட்ராவா PSTM வெளியே இருந்து வரும். இது எதற்காக இதுக்கு யார் கேட்பாங்க அப்படின்னா PSTM sir அப்ப எங்களுக்கு PSTM கேண்டிடேட்ஸ்க்கு எங்களுக்கு ஜென்ரலா ரிசர்வேஷன் இல்லைன்னா ஜென்ரலா பிஎஸ்டிஎம்க்கோ விமனுக்கோ ஜென்ரலா ரிசர்வேஷன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. Horizontal reservation. Horizontal reservation என்ன அப்படின்னா அந்த நார்மலா ஃபில்அப் பண்ணுவாங்க. இப்படி ஃபில்அப் பண்ணும்போது அதுக்கப்புறம் ஃபில்அப் பண்ண பின்னாடி செக் பண்ணணும். அப்ப செக் பண்ணும்போது விமனுக்கு 30% இல்லை அப்படின்னா அதுல 30% வந்து எக்ஸ்ட்ராவா எடுப்பாங்க. இருந்துச்சு அப்படின்னா 40% இருக்கும் யூஸ்வலா விமன். ஸோ அதனால எக்ஸ்ட்ராவா தனியா பெண்களுக்கு ஏதாவது ஒரு முன்னுரிமை கொடுத்து பின்னாடி இருந்து எடுக்க போறது இல்லை. ஸோ இதே தான் அப்ளிகபிள் ஃபார் PSTM also. பெண்கள் அதிகமாக தேர்வு எழுதி நிறைய டாப்பரா ஆட்டோமேட்டிக்கா வரும்போது கிட்டத்தட்ட அந்த பெண்களுக்குரிய ரிசர்வேஷன் அப்படிங்கிறது ஹாரிசான்டல் ரிசர்வேஷன்ங்கிறது கிட்டத்தட்ட இல்லாத மாதிரி ஆயிடும். எஸ்பெஷலி எங்க மட்டும் தான் அது இருக்கும், பிசில இருக்காது, எம்பிசில ஒர்க் அவுட் ஆகாது, சரிங்களா? எஸ்சிஏல இருக்கலாம், பிசி முஸ்லீம்ல இருக்கலாம். அதே மாதிரி PSTM நிறைய பேர் இப்ப படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்துலலாம் பிஎஸ்டிஎம்க்கு ஆளே கிடையாது. இப்ப PSTM நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்க்கு ஆனாலும் இந்த அளவுக்கு 20%க்கு கொஞ்சம் ஆள் தேவைப்படுது. ஸோ அதனாலதான் GROUP-1 போன்ற குரூப்-2 தேர்வுகள் எல்லாம் கொஞ்சம் தேவைப்படுறாங்க. இப்ப GROUP-4 தேர்வுகள்ல பாத்தீங்கன்னா பிஎஸ்டிஎம்க்கு அந்த அளவுக்கு பெரிய எஃபெக்ட் கிடையாது. ஏன்னா எல்லாருமே அங்க 10th தான் குவாலிஃபிகேஷன். நிறைய பேர் வந்து 1ல இருந்து 10th வரைக்கும் தமிழ் மீடியத்துல படிச்சிருப்பாங்க. ஸோ இதே தான் டெஸ்டிடியூட். இப்போ ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி டிடபிள்யூன்னு வச்சுக்கோங்க, அவங்க போறாங்க அப்படின்னா இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பார்ப்பாங்க அப்படின்னா டிடபிள்யூ தான் ஃபில்அப் பண்ணுவாங்க. ஜென்ரல் கேட்டகரி ஜென்ரல் டேர்ன் இருந்தா கூட அவங்க நல்ல மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னா ஜென்ரல் டேர்ன்ல டிடபிள்யூ, அதுக்கப்புறம் ஜென்ரல் டேர்ன்ல விமன், அதுக்கப்புறம் தான் ஜென்ரல் டேர்ன்ல ஜென்ரல் வருவாங்க. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேற ஏதாவது இல்ல டவுட் இருந்தது அப்படின்னா காமெண்ட் பண்ணுங்க. நன்றி.